மாயவியே
சிவனுக்குள்ள ஏ அம்மா பார்வதி, கொண்டவன பறித்த கொடிய பாவம் எப்பந்தி, ஆளனை பறித்த அதிக பாவம் எப்பந்தி, புருஷனை பறித்து புருஷனை பறித்து அடி பொல்லா பாவம்.
தீரோ செய்த எப்பதிர்பாயே
அங்கே ஆண்டவனும் கேட்டவோ ஆதிசக்தி பார்வதி, ஆண்டவா பரம்பொருளே, சிறியார் சீல குற்றத்தை பெரியார் பொறுப்பதும் கடமை அல்லவா?
ஓயே ஐயா கடமை அல்லவா?
ஏய் பார்வதி, கட்டிய கணவனை பரிசோதனை பார்த்த பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராது.
தீராது.
கொண்ட கணவனையே பறித்து செய்த கொடிய பாவம் ஒரு நாளும் தீராதம்மா.
ஆமம்மா
நீ ஆளனை பறித்து செய்த அதிக பாவத்தை எப்போது தீர்ப்பாய் என்று இறைவனாகப்பட்டவர் கேட்க,
தீர்ப்பாய். ஆஹா
எம்மா கொண்டவன பறித்து கொடிய பாவம் எப்பந்தி, ஆளனை பறித்து அதிக பாவம் எப்பந்தி, புருஷனை பறித்து செய்த புருஷனை பறித்து தாயே பொல்லா பாவம். அங்கே பகவானும் கண்ணபோல் பார்வதி என்று சொல், ஆண்டவா பரம்பொருளே,
பரம்பொருள
கட்டிய கணவனுக்கு நான் செய்த பாவங்களை தீர்க்க வேண்டுமையானா கண்டிப்பாகவே எனக்கு ஓர் கை குழந்தை வரம் வேணும்.
வேண்டுமானால் வேணும் ஐயா.
கொண்டவனுக்கு பரீட்சை செய்த கொடிய பாவங்களை தீர்க்கணுமானா கண்டிப்பாக எனக்கு ஓர் குழந்தை வரம் வேண்டும்.
ஆனால் உங்க பாவத்தை தீர்க்க வேண்டுமானால் குழந்தை கொடுத்தா தான் அந்த பாவத்தை தீர்க்க முடியும்.
பார்வதி ஏன் குழந்தை வரம் கேட்டா தெரியுமா?
எதற்காக?
ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் குழந்தை இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே சண்டை வருவது.
சரி,
ஆனா ஆணும் பெண்ணும் சண்டை போடும் போது அந்த ஐயா கோவப்படுவாரு.
என்ன ஆகும்? படுவார்ல.
வெட்டிடுவேன், குத்திடுவேன், உன்னை வள்ளைய கம்பால தூக்கிடுவேன் பாரு.
இருக்கு
அப்போ நம்ம சொல்லுவா, என்னையவா அடிச்ச, தூங்கும்போது உன் தலையில கல்லை தூக்கி போட்டேன்னு வையே, அவனை படக்குன்னு நீ போய் சேர்ந்துருவ.
சரி, என்ன சொல்லுவா? என்னையா அடிக்க வர? தலையில் போட்டோம்னா போயிருவ உன்னை.
ஆனாலும் உன்னை ஏன் உயிரோட வச்சிருக்கேன்னு தெரியுமா?
எதுக்கு
என் பிள்ளைய ரெண்டு பேருக்கும் அப்பம் இல்லைன்னு நாளைக்கு யாரும் சொல்லக்கூடாது, அதுக்குத்தான் உன்னை உயிரோட வச்சிருக்கேன்
கூடாது? அப்படி இல்லைன்னா உன்னை கொல்ல நான் எப்பவுமே கொண்டிருப்பேன்.
அப்படின்னு சொல்லுவா.
சார்
அப்ப ரெண்டு பேரும் எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் அடிச்சாலும் பிடிச்சாலும் புள்ள வந்து அப்பா முந்தி வேட்டியை பிடிச்சி இழுத்தா அந்த ஐயா பிள்ளைய தூக்கிட்டு வெளியே போயிடுவார்.
பிடிச்சாலும் இழுத்த அவங்க சாந்த குணமாயிடுவாரு.
ஆமா, அந்த அம்மா முந்தியை பிடிச்சி இந்த பிள்ளை இழுத்தா அந்த அம்மா நம்ம பிள்ளை நிக்க, நம்ம பிள்ளை முன்னால எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம பிள்ளைய நம்ம விட்டா யாரு பாப்பா அப்படின்னு குழந்தைக்காக மறுவாழ்வு தொடங்குவார்கள்.
சரி, ஆமா ஆமா, யார் பாப்பா? ஆமா, அவளும் சாந்த குணம் அடைஞ்சிருவா.
அதனால குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு என்று சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதனால கட்டிய கணவனுக்கு செய்த பாவங்களையே தீர்க்க வேண்டுமையானா எண்ணி 8 நாளைக்குள்ள எனக்கு கண்டிப்பாகவே ஏந்தும் குழந்தை வேண்டும்.
என்னய்யா வேண்டுமானால் வேண்டும் ஐயா.
நாம் மடியில் வைத்து விளையாட, மடியில் வைத்து விளையாட மழலை ஒன்று எனக்கு சிரித்து நானும் விளையாட, சிசுவு ஒன்று எனக்கு கொஞ்சி நானும் விளையாட, கொஞ்சி நானும் விளையாட குழந்தை ஒன்று எனக்கு.
யாரே விளையாட எனக்கு வேணும், யாரே எனக்கு வேணும், விளையாட விளையாட எனக்கு வேணும்.
ஏ பார்வதியும் கேட்டபோல் ஆண்டவன் ஏது சொல்? அடியே பார்வதி, எண்ணி 8 நாளைக்குள்ள உனக்கு ஏந்தும் குழந்தை வேணுமா?
என்னங்க? ஆமா, என்ன
ஏ ஆண்டவா, கொஞ்சி விளையாட எனக்கு குழந்தை வர வேணும், மடியில் வைத்து விளையாட எனக்கு மதலை வரம் வேணும் சுவாமி.
வேண்டும் ஐயா? வேண்டும் சாமி.
எனக்கு எப்பேற்பட்ட ஆண் குழந்தை வேணும் தெரியுமா?
எப்படி அம்மா?
எனக்கு ஆழமில்ல ஆண் குழந்தை, ஆண் குழந்தை, ஆழமில்ல ஆண் குழந்தை
குழந்தை குழந்தைய குழந்தை
நீங்க ஆண்டவர் கொடுக்க வேணும்.
வேணும் கொடுக்க வேணும்.
மன்னன் இல்லா மடி குழந்தை சாமி வரையோடு கொடுக்க வேணும்.
மடி குழந்தை வேணும் கொடுக்க வேணும்.
புருஷன் இல்லா புத்திரனும் ஐயா புத்திர பூமாலை கொடுக்க வேணும், எனக்கு பூமாலை கொடுக்க வேணும்.
புத்திரனும் வேணும், வேணும் கொடுக்க வேணும், வேணும் கொடுக்க வேணும்.
அங்கே பார்வதியும் கேட்டபோது ஆதி பகவானும் ஏது அடியடி அம்மா பார்வதியே,
போது சொல்வாரே பார்வதிய
அம்மா பார்வதி, உலகத்துல எத்தனையோ வரம் இருக்குதம்மா, நீ ஏந்தும் குழந்தை வரத்தை கேட்கலாமா?
என்னங்க கேட்கலாமா?
1000 வரம் இருக்க உனக்கு ஆண் குழந்தை வரத்தை கேட்கலாமா பார்வதி
ஆமையா.
என்று இறைவனாகப்பட்ட சிவபெருமான், நான் ஆண்டவன் ஏற்கனவே உனக்கு 2 பிள்ளையை கொடுத்திருக்கேன்.
என்ன சொல்லுகிறார்? அவன் ரெண்டு குழந்தைய கொடுத்தோம்.
அந்த 2 பிள்ளையும் இன்னைக்கு நம்ம பக்கத்துல இருக்கிறாங்களா?
அதால பட்ட பாடு போதாதா?
தாய மூத்த மகன் கணபதிய, அம்மாரா மூத்த மகன் கணபதிய, தாய முதற் பிள்ளைய உனக்கு தந்த எம்மா அந்த நல்ல கணபதி அவன் உன் பேச்ச கேட்கலைய, அவன் என் பேச்ச கேட்கலைய, அவன் தாயின் குணத்தை போல் தலைமகனும் பெண்ணுங்க அவனை சந்தியிலே போய் அமர்ந்தான்.
பதிய பதியை தந்த பதியோ கலைய கலைய போல கேட்டு அமர்ந்தாரே
இளைய மகன் வேல்முரு அவனை இன்பமோடு உனக்கு தான் தாயா அந்த நல்ல வேலவன் உன் பேச்ச கேட்கலையே, அவன் என் பேச்ச கேட்கலையே, அவன் வன்னி மேலே ஆசை கொண்டு
முருகன் தந்த வேணோ கலைய கலைய
ஆமோ ஆமம்மா,
பழனி மலையதில போய வந்தான்.
போடு போடம்மா,
வேலவன் குளத்து மேலே ஆசை கொண்டு அவன் குண்டூரும்
சொல்லு சொல்லம்மா.
போய் அமர்ந்தால்
போய் அமர்ந்து நான் மூணாவது பிள்ளையை தாய முக்கண்ணனும் கொடுத்தனான்.
கேட்ட
உன் பேச்ச கேட்கமா கேட்க மாட்டா,
கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன்,
என் பேச்ச கேட்க கேட்க மாட்டா,
கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டா.
அவனோ எங்க கேட்க மாட்டான், ஐயா கேட்க மாட்டான்.
அவன் உன்னையவும் மதிக்கமா, தாயை என்னையவும் மதிக்கமா, இந்த உலகத்துக்கு அடங்கமா.
மாட்டான் மாட்டான் மாட்டான்.
ஏய் பார்வதி, ஆண்டவன் ஏற்கனவே உனக்கு 2 பிள்ளையை கொடுத்தனடி.
என்னங்க? ஆமா,
மூத்த மகன் கணபதியை முதல் பிள்ளையாக உனக்கு தந்தை.
நான் தந்தேன்.
அந்த ஆதி மூல கணபதி விநாயக பெருமாளாவது நம்ம கூட இருக்காரா?
அவர் இல்ல, பூலோகத்துக்கு போயிட்டாரு.
அவர் எங்க போனாரு?
அதாவது தாயை போல் குணம் படைத்த பெண்ணை கேட்டார்.
பெண்ணை கேட்டார்.
அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்களுக்கு ஏற்ற 4 வகை குணம் படைத்த பெண்ணை கேட்டார்.
சொல்லக்கூடிய, ஆமா, கேட்டார் கேட்டார்.
அந்த பெண்ணுக்கு கையில இல்லப்பா, பூலோகத்துல போய் ஆத்தாங்கரை குளத்தாங்கரை சந்தி தோறும் உப்பு தோறும் அப்ப சினிமா தேட்டர்லையும் தீவெடி ஆஃபீஸ்லையும் அங்க போய் நீ அமர்ந்தன்னு சொன்னா அங்க வந்து பெண்கள் வருவாங்க, உனக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் செய்யலாம்.
ஆமா, எதிர்பார்த்து உட்காந்துரு. ஆமா ஆமா இருந்தன்னா நான் பெண்கள் கூட்டம் அதிகமா வரக்கூடிய இடத்துல உட்கார்ந்தேன்னா பெண்கள் அதிகமா வருவாங்க.
ஆ சரிதான்,
நீ நினைச்ச மாதிரி பெண்ணு வந்தான்னா ஓடிக்கா உன்னை கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம்.
சரி அப்படின்னு சொன்ன போது இன்னும்
அப்ப எங்க இருக்காரு?
நீலாம் ஒரு அப்பனா?
சந்தியில அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
எந்த பொண்ணு எப்போ வருவான்ட்டு காத்துட்டு.
அதனால விநாயக பெருமாள் தாயின் குணத்தை போலவே தலைமகன் பெண்ணும் கேட்டு அவன் சந்தியிலே போய் அமர்ந்து விட்டான்.
என்னய்யா? ஆமா
அம்மா சரி, ரெண்டாவது பிள்ளையாவது நம்ம கூட இருக்கானா, மூத்தவனாவது ஒரு பெண்ணு வேணும்னு ஆசைப்பட்டான், ரெண்டாவது பிள்ளை ரெண்டு பெண்ணு வேணும்னு ஆசைப்படுதான்.
ஆமாம்மா, சொன்னதை காட்டானா? சரி, அடேங்கப்பா.
குரத்தி மேலே ஆசை கொண்டு குன்றிலே போய் அமர்ந்து விட்டான்.
ஆமா,
பள்ளி மேலே ஆசை கொண்டு பழனி மலையிலே போய் அமர்ந்து விட்டான். பார்வதி
கோமணத்தோடு நிற்காரு.
வேட்டி இல்லாம.
வேட்டி கிடையாது, அங்க வந்து கோமணாண்டின்னு தான் பேர் அவருக்கு.
அவருக்கு ஆண்டின்னு பேரு.
ஆமா, பழனி ஆண்டவர் கோமணத்தோடு நின்று கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
அதனால மூணாவது பிள்ளையை நான் உனக்கு கொடுத்தேனையானா அவன் என்ன செய்வான் தெரியுமா?
என்னய்யா என்னைவா?
அவன் மாயானம் போவான், மாயானம் போவான், அவன் மாண்ட விரண்டுப்பான், தாயை இடுகாடு போவான், அவன் இறந்தவன் துப்பான், அவன் சுடுகாடு போவான், சுடுகாடு போவான், பார்வதி சுட்ட பிறந்து போவான்.
காடு போவாண்டி,
அவன் தில்லைவனம் போவான், பார்வதி செத்த பிறந்துப்பான், அவன் பிள்ளையா பிறக்கமான், பேய்களுக்கு ராஜாய் மதலையா பிறக்கமான், மாய குழந்தைய அவன் மாயானம் போவான், மாண்ட விலங்களை தின்பான், இடுகாடு போவான், அவன் இறந்த விலங்களை தின்பான்.
ஆமையா
பார்வதி சுடுகாடு போவா, சுட்ட பிணங்களை தின்பான், பிள்ளையா பிறக்க மாட்டான், பேய்களுக்கு ராஜாளியாக போய் நிற்பான்.
திம்பான் பார்வதி. திம்பான் திம்பான். நிப்பான் நிப்பான்.
உன் பேச்சையும் கேட்க மாட்டான், என் பேச்சையும் கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான், கேட்க மாட்டான்.
தாய் தகப்பன் பேச்சை கேளாத பிள்ளை நமக்கு வேணுமாடி?
அந்த பிள்ளை நமக்கு தேவையா?
ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அரும் பசிக்கு உதவாத அன்னமும் தாகத்தை தீராத தண்ணீரும் சரித்திரம் அறியாத பெண்ணீரும் கோபத்தை அடக்காத வேந்தன் குருவின் மொழி கேளாத சீடன், இவர்களெல்லாம் இருந்தும் பயனில்லை, இறந்தும் பயனில்லை.
பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் பெண்ணீரும் சீடன் சீடன். அப்படின்னா என்ன அம்மா
ஆபத்துக்கு உதவாத பிள்ளைனா பெற்ற தாய் தகப்பனுக்கு அந்திய காலத்துல அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உடம்புக்கு சரியில்லைன்னா நேரத்துக்கு நேரம் அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு அருகாமையில உட்கார்ந்து அவங்களை அன்பாக கவனிக்க வேண்டும்.
அந்த பிள்ளைன்னா என்ன? ஆமா அப்படின்னா ஆமா உடம்பு சரியில்லைன்னா உடனே ஆட்டோவில் ஆஸ்பத்திரி கூட்டு போகணும் அப்பா அம்மாவை.
அதை விட்டுட்டு உனக்கு என்ன வந்திருக்கு எனக்கு என்ன வந்திருக்குன்னு நினைக்க கூடாது.
ஆ கூடாது கூட. என் மாமா அன்னைக்கு அவன் மாமியார் பைக்கை வச்சு ஏற்றிட்டு போறான்.
மாமியாரை கூட்டு போறானா?
எதுக்கு?
ஆமா, மருமகம் இல்லை,
ஏன் மருமா வரலையோ?
ஆ
பொண்ணு கொடுத்த மாமியாரை பைக்கில் ஏற்றிக்கிட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போறான்.
சரி.
அவ அம்மாவாயிட்டா.
ஆமா, நான் எல்லாம் எனக்கு மண்டை அடிக்கி ஒரு மாத்திரை வாங்கிட்டு வான்னு சொன்னா வாங்கிட்டு வர மாட்டேங்கான்.
ஆ சரி. வாங்க மாட்டேங்கானோ?
அத்தையை பைக்கில் வச்சு ஏற்றிட்டு போறான்.
அவர் ஏன் அப்படி அத்தையை கூட்டு போறாருன்னா,
சரிதானே. சரிதான்.
எதுக்கு?
மாமியாரை நல்லா பாத்துக்கிட்டா தான் சோறாக்கி போடுவா போற அன்னைக்கு.
அப்படியா? ஆ இல்லை, பெண் கொடுத்த மாமியா கண் கொடுத்த
ஆ
தெய்வம் இருக்கான்.
அப்படின்னு இருக்கான். அதனால அப்படி மாமியாரை பைக்கில் ஏற்றிட்டு போறான் அவன்.
அப்படியா?
அப்படி இருக்கலாமா? தாய் தாப்பனை கவனிக்கணும்.
இருக்கக்கூடாது.
தாய் தகப்பனை கவனிக்கணும் அப்படின்னா
ஆ
என்ன என்னய்யா?
சில வீட்டுல இருக்கும்போது தாய் தகப்பனுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க.
ஆ சரிதானே.
செத்ததுக்கு பின்னால ஏ அப்பா அவளுக்கு மேளம் என்ன, தார தப்பட்டை என்ன, அவளுக்கு ஆட்டம் என்ன, காசி தீர்த்தந்தான், குற்றாலம் தீர்த்தந்தான், பாவநாசம் தீர்த்தந்தான், ராமேஸ்வர தீர்த்தந்தான்.
ஏன் கேட்க? ஏ ஐயா, ஏப்பா, என்ன வாட்டம் என்ன என்ன? ஆமா சரிதானே.
இருக்கும்போது ஒரு வா தண்ணி கிடையாது, ஒரு வா கஞ்சி கிடையாது.
கவுச்ச வாங்கி தண்ணி இல்லை.
செத்ததுக்கு பிறகு இத்தனை ஊர்ல இருந்து தீர்த்தம் வருது ஐயாவுக்கு.
ஆமா, பேர் வாங்கணும்ல.
அதுல வேற பாட்டு, பாட்டு பாட்டு பிறகு அப்போ தாய் தகப்பனை தெருவில விட்டு விட்டு பழனிக்கு 18 காவடி எடுத்தாலும் முருகன் நம்மளை என்னன்னு கேட்க மாட்டார்.
ஆ என்னது? அப்படியா? சரிதானே. சரி. பலன் கிடையாது.
அதான் சொல்லியிருக்காங்க, மாதா பிதா குரு அதுக்கு பிறகுதான் தெய்வம் இருக்கான்.
என்ன? குரு. அதேதான் அதேதான்.
மாதான்னா யாரு?
யாரு?
நாமளை பெற்ற தாய்.
தாயி.
அம்மாவுக்கு அடுத்து பிதா, நாமளை வளர்த்த தகப்பன்.
ஆமா ஆமா,
குருவென்று சொன்னா நாமளுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்.
அதான் சொல்லிட்டாங்கல்ல.
இந்த 3 பேர்களுக்கு பிறகுதான் தெய்வத்தையே போய் பார்க்கணுமா.
அதான் பள்ளிக்கூடத்தை படிச்சிருப்பிய.
ஆ
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவு நன்று.
நன்றி.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயத்தை தொழுவது அதுக்கப்புறம் தான் இருக்க.
முன்னாடி தெய்வம், முன்னாடி தெய்வம். அதுக்கப்புறம் தான் இருக்கான்.
ஆ சரி,
தாய் தாப்பனை வீட்டில் வச்சுட்டு தெய்வத்தை வீட்டில் வச்சுட்டு கும்பிடாம நீ கோயில் கோயிலாக போய் கும்பிட்டு என்ன செய்ய?
சரிதான். அதானே கேட்டேன்.
கிடா வெட்டி என்ன செய்ய? பொங்க பானை வச்சு என்ன செய்ய?
அது எத்தனை வச்சாலும் காக்காது.
பெத்த தாய் தாப்பனுக்கு ஒரு ரூபா கஞ்ச கொடு.
ஆ கும்பிட வேண்டாம்.
நீ தெய்வத்தை கும்பிடவே வேண்டாம், சாமி வருத்தப்படாது, அருள் செய்வாரு.
உங்க சாமியே வந்து அருள் செய்வார். ஆமா
அதை விட்டுட்டு பெத்த தாய் தாப்பனுக்கு கஞ்சி கொடுக்காம போட்டுட்டு பழனிக்கு 18 காவடி எடுத்தாலும் பழனி ஆண்டவர் உன்னை ஏற்றுக்கிட்டு வரா.
போட்டுட்டு ஆ
ஆனா ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அந்த பிள்ளை பெத்தானே செத்தானே
சரி.
அது இருந்தானே போனானே
அது இருந்தா போனால்
அரும் பசிக்கு உதவாத அன்னம்னா யாரு?
என்ன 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 சொல்லு?
ஒரு ஆளுக்கு வயிறு பசியா இருக்குன்னா அந்த நேரத்துல சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கணும்.
சரிதான் சரிதான்.
அந்த சாப்பாடு பசி அமர்ந்ததுக்கு பிறகு சாப்பிட்டு உடம்புல சேருமா ஐயா?
இது சேராது
அதான் அரும் பசிக்கு உதவாத அன்னம்.
அன்னமு.
தாகத்தை தீராத தண்ணீர்னா ஒரு ஆளுக்கு உயிரோடு இழுத்துக்கிட்டு இருக்கான்னா அப்போ போய் கொடுக்கணும் தண்ணிய.
அப்படி என்றால் நம்ம நல்ல தண்ணியா வாங்கி கொடுக்கணும்.
செத்த பிறகு வாயில ஊத்துனா என்ன ஆகும்?
ஒண்ணும் என்ன ஆகும்?
12 மணிக்கு தானே கடை திறக்காங்க. கடை திறந்த பிறகு தானே வாங்கி கொடுக்க முடியும்.
அந்த தண்ணியை நீ உன் வீட்டுக்காரிக்கு வாங்கி கொடு.
பிறகு எந்த தண்ணி?
நான் நல்ல தண்ணியா கொடுக்கறதுக்கு அவர் வேற தண்ணியா சொல்வாரு.
அவரு அந்த தண்ணியை கொடுத்து ஒரே அடியா அவளை அனுப்பிடலான்னு பார்த்தாரு.
சோழியை பிடிக்கணும் வாக்காரு.
எனக்கு தண்ணின்னா அந்த அந்த தண்ணி தான் ஞாபகம் வருது. 12 மணி திறப்பாங்கல்ல,
வரும்.
வரு வரு மண்டையை உடைக்கணும்.
அதான் ஆளை ஓச்சிருச்ச.
அந்த தண்ணி தான் ஞாபகம் வருது. ஆ சரி, அப்ப ஆபத்து கொண்டு போய் தண்ணி கொண்டு கொடுக்கணும்.
சரி,
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டிர்னா யாரு?
ஆமா. அப்படி என்றால் யாரு?
வீட்டுக்கார நிலைமை அறிஞ்சு வீட்டுக்காரி நடக்கணும்.
அதானு கேட்டேன்.
அந்த ஐயா 10 ரூபாய்க்கு வேலை பார்த்தாருன்னா 5 ரூபாயை சேர்த்து வைக்கணும், 5 ரூபாயை செலவு பண்ணணும்.
சரி, செலவு பண்ணணும்.
அவதான் நல்ல பொண்டாட்டி.
இங்கே 10 குழு வாங்கி போட்டிருக்க, எப்படி மிச்சம் முடிக்க முடியும்?
ஆமா, நீ சொன்ன மாதிரி குழுவுன்னா தாய்மார்களுக்கு திங்கக்கிழமைனா ஒரு குழுவு, புதன்கிழமைனா ஒரு குழுவு, வியாழக்கிழமைனா ஒரு குழுவு, ஞாயிற்றுக்கிழமைனாலும் ஒரு குழுவு தான்.
என்ன கேட்க? சரிதான். சரி, சரிதான். அவன் குழுவுக்காரர் கேட்டு வந்தா சரி.
ஒரு நாள் உன் வீட்டில், இன்னொரு நாள் என் வீட்டில் குழுவு.
எது அப்படியா?
கொழு கொழு.
தலைவி இல்லையா?
ஆமா, தலைவினா நீ வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ பிறகு பரவாயில்ல, படப்புக்கு பெரிய ஆளுதான்.
சரி, வாங்கி கொடுத்து போது
படப்பட
ஆ ஆமா.
ஐயா குழுவை வாங்கி கொடுப்பாங்க. இவன் என்ன விதமா குழு கேட்டு வந்தா இன்னொரு வீட்டுல போய் இருந்துக்கிடுவான்.
ஆ
இல்ல தம்பி, நீ
அந்த வீட்டுல போய் இருந்துக்கிட்டு
ஆ
சாப்பாடு சாமி கொண்டு போறதுலாம் சரிதான், டவுசரை நல்லா இழுத்து போட்டுக்கோ.
ஏக்கா ஏக்கா குழுவுக்காரன் வந்திருக்காங்க, அதனால நீ
ஆ
போற
குழு
ஆ
வேகத்துல டவுசர் கீழ் வருது.
அது வந்தானே வேலை பார்க்கவன், அதாவது வேலை பார்க்கவன் வேட்டி அங்க வந்தானே இங்க வந்தானே வேலை
டக்குனு எல்லா சாப்பாட்டை இறக்கி வச்சு கேட்டு வந்துருக்கு. கரெக்டு.
அப்புறம் மானம் போயிருங்களா?
கவனத்துல வெட்டிக்கிட்டு இருப்பான். டவுசர் போட்டிருப்பாங்களா? சரி,
அவன் டவுசர் மட்டும் போட்டிருக்கான், அதனால சொன்னேன்.
ஆமா, சரி. அப்படி இருக்கும்போது அவ சொல்லுவா, ஏக்கா அந்த குழுவுக்காரன் வந்துட்டான், நீ சொல்லிடாத.
ஆமா. ஆ வந்துட்டான். ஆமா சொல்லிட்டான், இங்க இருக்குன்னு சொல்லிடாத.
அவ என்ன தெரியுமா, மாறாம குடிச்சவா.
என்ன செய்வா? ஆமா
அந்த குழுக்காரனை கூப்பிட்டு நீ இரு நான் சொல்லலன்னு சொல்லி என் வீட்டுலதான் இருக்கா,
கூப்பிட்டு. ஆமா
லேசா கண்ணை கட்டிடுவா.
லேசா கண்ணை காட்டிடுவா.
அப்படின்ட்டுவா. ஆமா.
அந்த மாதிரி அவர் குடிக்க விட்டு குடிச்சு கேட்பாரு.
ஆ ஆ சரி, கட்டுவாங்க.
அங்கே கடை உடத்தை வாங்கி அவன் குழுவை கட்டுவாங்க. வேற எங்க மிச்சம் பண்ண
அப்போ வீட்டிலே தரித்திரம் அறிந்து பெண்கள் நடக்கணுமா?
நடக்கணும்,
கணவன் வேலை பார்ப்பதை வைத்து இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ளணுமா?
அதுதான் முறை.
ஆமா, 10 ரூபாய்க்கு வேலை பார்த்தா கூட 10 ரூபாய் வாங்கி பட்டு சேலை எடுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது.
சரி, அந்த ஆசை வேண்டாம்,
பிற வீட்டுல கடன் அடப்படுமா? வீடு முன்னால வருமா?
அந்த வீட்டுக்காரர் உழைச்சிட்டு ஒரு கிலோ அரிசி வாங்கி கொண்டு கொடுத்தாருன்னா அந்த ஒரு கிலோ அரிசி மொத்தமாக போட்டு பொங்கிடக்கூடாது.
அடப்படாது. சரி, கூடாது.
அந்த ஒரு கிலோ அரிசியில நல்ல அறிவுள்ள பெண்ணா பிறந்தவா ஒரு படி அரிசி எடுத்து தனியாக போட்டு வைப்பானாம்.
என்னய்யா என்னைவா? ஆமா, சரி,
அது 10 நாளைக்கு கழிச்சு அந்த ஒரு படி அரிசி ஒரு கிலோ அரிசி ஆயிரும்.
ஆயிரம்.
அப்போ அதை ஒரு நாளைக்கு பொங்கிக்கிடலாம்.
அது முடிஞ்ச நேரம் பொங்கிக்கலாம்.
ஆமா
சரிதான்.
பைய பைய கீழே விழுந்துட்டு
மஞ்ச பை பணம் இருக்கான்னு பாருங்க.
ஆமா, அப்படிதான் முன்னாடி வச்சு அது என்னதான் இருக்குன்னு தெரியல.
பணம் நிறைய இருக்கும்னு நினைக்கும் பையில.
அதான் பூரா ரூபா தான்.
வெத்தலை பை, வெத்தலை பை.
ஆமா, அதனால
சரி,
என்னய்யா?
அம்மா பார்வதிதேவி
ஆமா
கோபத்தை அடக்காத வேண்டும்.
ஆமா,
கோபத்தை அடக்காத வேந்தம்னா என்ன?
கோபம் வரணும், யாருக்கா இருந்தாலும் காரணத்தோட வரணும்.
வரணும்.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உம்முன்னு இருக்கக்கூடாது.
பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படக்கூடாது, சிரிக்கணும்.
யாரை பார்த்தாலும் நல்லா சிரிக்கணும். சிரிச்ச முகமா வாங்கன்னு கேட்கணும்.
வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்.
பிறகு நீங்களாம் அங்கன போய் இருந்துகிட்டா பிறகு அவ நினைக்காவோ என்னமோ 6 பேர் இருந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஒத்தையிலே உட்கார்ந்து மாவிளக்கு எடுத்து தின்னுட்டோம்.
எங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நாங்க இருக்காங்க,
நம்ம படப்பை பிரிப்பாங்க,
நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்களோ?
படப்பை பிரிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்னு இருக்காவோ.
ஆமா, நீங்க கிட்ட தள்ளி இருந்தா தான் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆச்சி அப்பலே கூப்பிட்டேன், அப்பல கூப்பிட்ட பிறகு மேலேருந்து இப்போ அங்கே கீழே இறங்கி இருக்காவோ.
இங்க வந்து உட்காந்துக்காவோ?
நம்ம அங்கிருந்து இங்க எப்போ வரான்னு தெரியல.
இங்க வர, இப்போ வர
நம்ம வரல, போதும் போதும்.
வரலன்ட்டவ.
அவ அப்பலே கையை அசைச்சிட்டாவோ.
சரி
எப்ப விருப்பமா அப்ப வருவாங்களாம்.
அதனால அம்மா பார்வதி மூணாவது பிள்ளை என்றார், மூணாவது பிள்ளை என்றார் முக்கண்ணனும் கொடுத்தவாய் உனக்கு உலகமா எனக்கு அவை உலகமா பிள்ளையாக பிறக்கமாய் பேய்களுக்கு ராஜாய் மாயானும் போவாண்டி மாயானும் அவை மாண்ட வேணும்.
எம்மா
அவனோ மாண்டவன்.
எம்மா தில்லை வனம் போவாண்டி சுட்ட வெனந்தும் பாண்டி இடுகாடு போவான் இறந்த வெனந்தும் பாண்டி சுடலையாக பிறப்பான் சுடுகாடு போவாண்டி. அதனால பார்வதியே பிள்ளையாக பிறக்கமான் பிள்ளையாக அவன் பேய்களுக்கு நீ எந்த வரம் கேட்டால் ஏண்டும் பிள்ளை கேளாத, கோடி வரம் கேட்டால் குழந்தை வரம் கேளாதமா.
ஏய் பார்வதி, மாயானம் போவாவை மாண்ட பிணங்களை தின்பான், இடுகாடு போவாவை இறந்த பிணங்களை தின்பான் பார்வதி.
என்னங்க? ஆமா, பார்வதியே
அவை சுடுகாடு போவா சுட்ட பிணம் தும்பான்.
தும்பானி
அப்பேற்பட்ட பிள்ளை நமக்கு வேணுமா?
தேவதானா?
அதனால என்னால எந்த வரமும் கொடுக்க முடியாது.
முடியாது முடியாது.
ஆண்டவன் பிள்ளை வரமே இல்லை என்கிறார்.
சரிதான்
பார்வதி எனக்கு பிள்ளை வரந்தான் வேணுங்கிறார்.
சொல்லுகிறாள்.
அந்த வேளையிலே பார்வதிக்கும் பகவானுக்கும் தர்க்கங்கள் நடக்க அந்த கைலாச வாசலுக்கு யார் வருகிறார்?
நடக்கும் போது யாரையா?
இதோ நாமலையெல்லாம் சுமந்து கொண்டிருக்கிறாளே.
அது எவா?
எடு ஆயிரங்கால எவாவா
என்ன
ஆயிரம் காலம் என்ன தாயி அப்படி
விளக்குமாறு
நீ தானே சுமந்துக்கிட்டு இருக்கானே, எனக்கு தெரியாம தான் சொல்லுவேன் எவான்னு கேட்டேன்.
சொல்லு.
எவான்னு கேட்க உன் வீட்டுக்காரனை பார்த்த
அதான் விவரத்தை சொல்லுமா.
பொறுமையிலே சிறந்தவள் அம்மா பூமாதேவி வந்து கொண்டிருக்கிறார்.
இல்லை முதல்ல சொன்னா சொல்லியிருக்க மாட்டேன்.
அவளை தொட்டு கும்பிடு.
எப்ப எனக்கு நீ கும்பிடு தம்பி. ஆ
நாயை எவனா நாய் வாழை எவமா?
இல்லை நீ கும்பிட்டுக்கோ. ஆ சரி
சரி கரெக்டு.
அவரை தொட்டு கும்பிடுங்கன்னா பேரனை கும்பிட சொல்லுதாரு.
சரி, அவன் கும்பிட்டா நான் கும்பிட்ட மாட்டான்.
அப்ப நீயே சாப்பிட, அவருக்கு வயிறு பசித்தா அவர் சாப்பிட வேண்டாம், பட்டினி கிடக்கட்டும்.
ஆ அப்படியா? சரி, அவன் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி தான்.
பொறுமையிலே சிறந்தவள் அம்மா பூமாதேவி கைலாசத்திற்கு வந்து, ஆண்டவா பரம்பொருளே, உலகம் என்று சொன்னா எப்படி இருக்க வேண்டும்?
சரி, என்னய்யா எப்படி இருக்கணும்?
வாழ்வும் இருக்கும், தாழ்வும் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும், லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும்.
இருக்கும். ஆமையா, இருக்கும்.
தெய்வம்னு ஒண்ணு இருந்தா தீய சக்தின்னு ஒண்ணு இருக்கு, நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா இருக்கு.
அப்ப ஏன் மனிதனுடைய பிறப்புல மட்டும் பிறப்பை தவிர மனிதனுக்கு ஏன் இறப்பு இல்லை?
என்ன எதற்காக?
ஜனனம் என்று ஒண்ணு இருந்தா மரணம் என்று ஒண்ணு இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமா,
அந்த காலத்துல ஆண்டவன் படைத்த உலகத்திலே மக்களுக்கு பிறப்பை தவிர இறப்பே கிடையாதாம்.
என்னய்யா உலகத்தில் அது ஒரு பைத்தியார காலம்.
ஏன் அப்படி இருந்தது தெரியுமா?
என்ன
சிவன் அப்படி படைத்திருந்தார்.
அப்பம் படைத்திருந்தார்.
100 வருடம், 200 வருடம், 400 வருடம் வரைக்கும் அப்ப வாழ்ந்தாங்க.
ஆமையா, என்ன
வாழ்ந்தாங்கன்னு சொன்னா நல்லா ஒரு 100 வயதுக்கு மேல ஆகி போச்சுன்னு வையி, ஆண்ட அனுபவித்து ஆவி அடங்கி ஒடுங்கி கூன் குறுகி குறுக்கெல்லாம் முள்முளைத்து முள்ளி பிடிக்க சதை இல்லாம தோலுக்கும் எலும்புக்கும் தொண்டம் இல்லாம காடு வா வாங்கும், வீடு போ போங்கும், கட்ட உனக்கு எனக்குன்னு அடிபடியா நிற்கும்.
என்னாகும்? ஒடுங்கி முளைத்து அமைய இல்லாமல் போங்கோ. ஆமா, சரி.
அப்படி ஒரு காலத்துல 6 மாத்த புள்ள மாதிரி இருக்குமா அந்த உடம்பு.
ஆமா, ஆமா,
400 வருஷத்துக்கு ஒரு உடம்பு இருந்தா என்னத்துக்கு ஆகும்?
குழந்தை மாதிரி ஆயிப்போ.
பிறகு
அப்படியே கோழி குஞ்சா குருவி போகும், கோழி குஞ்சு மாதிரி.
அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூனிக்கிட்டே போற பாட்டியை நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன்.
ஆமா, என்ன நானும் நேற்று முந்தானத்து கூட பார்த்தேன்.
ஆ
கூனிக்கிட்டே போற கிழவினா கம்ப ஊனி குனிஞ்சுதான் போவா.
ஆமா, ஆஸ்பத்திரிக்கு ஒரு கிளை வந்தா
ஆனா இப்போ கூனிக்கிட்டே போற கிழவியும் பார்க்க முடியல, கிழவனையும் பார்க்க முடியல.
இல்ல யாருன்னு சொன்னா எல்லாமே
ஆ.
அதுக்கு முன்னாலே போயிருந்தாவோ.
அதேதான் அதேதான்.
ஆமா.
சரி, பழைய ஆளு ஒன்று ரெண்டு இருக்கு.
300 வருடமா இருந்தாங்க.
சரிதான்.
பிறகு 200 ஆச்சு.
ஆமா.
பிறகு 180 ஆச்சு.
சரிதான்.
பிறகு 150 ஆச்சு.
ஆச்சு.
என்னது?
வயசு.
வயசு.
ஒரு மனிதனுடைய ஆயுள்.
ஆமா.
150 ஆச்சு.
சரி.
பிறகு 100க்கு மேல இருந்தாலே பெரிய அதிசயமா பார்த்தாங்க.
அதேதான்.
இப்ப 100ம் இல்லை, 50ம் இல்லை, 30ம் இல்லை, எப்போம்னு கணக்கே இல்லாம போச்சு.
இல்ல. ஆ. இல்ல.
தூங்கி முழிச்சாதான் உறுதி.
விடிய காலம் இப்ப நான் ராத்திரி படுத்தோமா விடிய காலம் எந்திரிச்சாதான் நம்ம உயிரோட இருக்கோம்னு அர்த்தம்.
எந்த நேரம் என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது.
ஆஹா.
ஆமா.
ஒரு யூடியூப்ல செல்லுல காமிச்சாங்க, செல்லுல
என்னங்க?
எப்படி?
ஒரு அழகான பெண்ணு டான்ஸ் ஆடுதா.
சரி.
டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது பொத்துல விழுந்து செத்து போறான்.
ஐயையோ.
அவன் நடனம் தானே ஆடுதான்னு எல்லாரும் நம்ம பார்க்கோம்.
பார்த்தோம்,
சரிதான்.
அவளுக்கு அந்த நேரத்துல சாவு.
என்னமோ தெரியல,
அந்த மாதிரி உயிர் போயிருக்கு.
ஆ.
பிரசரோ சுகரோ ஏறிடுச்சு.
ஆ ஆமா, இறங்கவே செய்யல, நல்லா ஆடிக்கிட்டு இருந்தான்.
அந்த மாதிரிக்கு கிறங்குனா கிறங்குனோன்னா கீழே விழுந்தா கொடுக்குது. ஆ.
பொத்துன்னு விழுந்தவதான்.
ஆ.
ஆடிக்கிட்டு இருந்தா டப்புனு தான் உயிர் போயிட்டு.
ஆ.